Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிவேக நெடுஞ்சாலைகளில் களமிறக்கப்பட்டுள்ள சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள். வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இறக்குமதியான புதிய வாகனங்கள் மீண்டும் ஏற்றுமதி செய்யப்படுகிறதா? கால்வாயில் கவிழ்ந்த கார், இருவர் பலி. தண்டவாளம் உடைந்ததால் பல தொடருந்து சேவைகள் பாதிப்பு. இந்த ஆண்டு வழங்கப்படவுள்ள ஆசிரியர் நியமனங்கள் பிரதி அமைச்சர் அறிவிப்பு. சண்டித்தனம் செய்யும் பௌத்த துறவிகள் இலங்கையில் அச்சுறுத்தலாக மாறும் மதவாதம். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு, அரசாங்கம் எடுத்துள்ள புதிய தீர்மானம். தொடர்பான விரிவான செய்திகள். அதிவேக நெடுஞ்சாலைகளில் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளை பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சாலை மேம்பாட்டு அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் எஃப் எம் பி சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். குறித்த நடவடிக்கை நேற்று இரவு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்துக்கள் ஏற்பட்டால் உயிர்காக்கும் மற்றும் தீயணைப்பு நடவடிக்கைகளை விரைவுபடுத்த இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை, தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை நீட்டிப்பு பகுதிகள், கொழும்பு வெளிவட்ட சாலை, புதிய களனி பாலம் மற்றும் கொழும்பு கட்டுநாயக்க சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட்டால் உயிர்காக்கும் மற்றும் தீயணைப்பு சேவைகளுக்கு இந்த அதிகாரிகளை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக கடந்த காலங்களில் பல்வேறு போதைப்பொருள் அடிமைகளால் அதிவேக நெடுஞ்சாலைகளில் சொத்துக்கள் திருடப்படுவதை கவனித்து கொழும்பு கட்டுநாயக்க சாலை மற்றும் கொழும்பு வெளிவட்ட சாலையில் புதிதாக அடையாளம் காணப்பட்ட புதிய களனி பாலத்தின் சொத்துக்களை பாதுகாக்க இருபது அதிகாரிகள் கொண்ட குழு ஈடுபடுத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நாட்டின் சில பகுதிகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. அண்மையில் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட நூற்றி தொண்ணூற்றி ஆறு வாகனங்களையும் மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பரவும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட விதிமுறைகளை மீறியும் தவறான உற்பத்தி திகதிகளுடன் அதிக எண்ணிக்கையிலான வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் வாகனங்கள் பரிந்துரைக்கப்பட்ட விதிமுறைகளின்படி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் சுங்கத்தினால் முறையாக பரிசோதிக்கப்பட்டதன் பின்னர் குறித்த வாகனங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்யும் திட்டம் எதுவும் இல்லை எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் பழைய வாகனங்கள் எவையும் இறக்குமதி செய்யப்படவில்லை எனவும் எந்த ஒரு வாகனமும் மீள் ஏற்றுமதி செய்யப்பட மாட்டாது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அலிகத்த பகுதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த காரொன்று கால்வாயில் கவிழ்ந்ததில் இருவர் பலியாகியுள்ளனர். பக்கமுன போலீஸ் பிரிவின் எலகிர வீதியில் உள்ள அலிகத்த பகுதியில் நேற்று இரவு சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த காரொன்று சாலையை விட்டு விலகி போக்குவரத்து சமிக்ஞை கம்பத்தில் மோதி கால்வாயில் கவிழ்ந்துள்ளது. குறித்த விபத்தில் காரின் சாரதியும் அதில் பயணித்த பெண் பயணியும் ஒருவர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த மற்றொரு பெண் பக்கமுன மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்த சாரதி கட்டுகஸ்தோட்டையின் பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் உயிரிழந்த பெண்ணும் காயமடைந்த பெண்ணும் நாவலப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தாய் மற்றும் மகள் என தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடலோர தொடருந்து பாதையில் தண்டவாளம் உடைந்ததால் தொடருந்து போக்குவரத்து தாமதமாகியுள்ளது. வெள்ளவத்தை மற்றும் பம்பலப்பட்டி தொடருந்து நிலையங்களுக்கு அருகில் கடலோர தொடருந்து தண்டவாளம் உடைந்ததால் தொடருந்து சேவை தாமதமாகியுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக அந்த நிலையங்கள் வழியாக செல்லும் அனைத்து தொடருந்துகளும் தாமதமாகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு ஆசிரியர் சேவையில் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி பதிமூன்று நியமனங்கள் வழங்கப்படவுள்ளதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மீதான விவாதத்தின் போது உரையாற்றுகையிலே இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவை தொடர்பில் குறிப்பிடப்பட்டது. இந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே நீதிமன்றத்தின் தீர்மானத்துக்கு அமைவாகவே செயற்பட முடியும். அதிபர் சபையில் ஆயிரத்து அறுநூற்றி பத்து வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. கடந்த ஜனவரி மாதம் நிர்வாக மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வெற்றிடங்களை நிரப்புவதற்கு கல்வி அமைச்சு உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அதேபோல கல்வி நிர்வாக சேவையின் ஆயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு வெற்றிடங்கள் காணப்படுகின்ற நிலையில் நானூற்றி இருபத்தி இரண்டு பேருக்கு நியமனங்களை வழங்குவதற்கு அரசு சேவைகள் ஆணைக்குழுவின் அனுமதி கோரப்பட்டுள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பதவிக்கான பரீட்சை நடைபெற்றதும் இருப்பினும் நியமனங்கள் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பௌத்த மத குரு தலைக்கவசம் அணிய வேண்டிய அவசியம் இல்லை என பிக்கு ஒருவரின் வாதம் தற்போது அதிகமாக பகிரப்பட்டு வருவதுடன் பலர் மத்தியில் பெரும் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் வெளியாகியிருந்த சமூக வலைதள காணொலியொன்றில் மோட்டார் சைக்கிளில் தலைக்கவசம் அணியாமல் பயணித்த பிக்கு ஒருவர் போலீசாரிடம் நடந்து கொண்டிருந்த விதம் முகம் சுளிக்கும் வகையில் அமைந்திருந்தது. குறித்த பிக்கு தலைக்கவசம் அணியாததன் காரணமாக அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு போலீசார் முற்பட்டுள்ள போதும் பிக்கு மிகவும் மோசமான விதத்தில் பதிலளித்துள்ளார். இதன்போது அவர் பௌத்த மதகுரு தலைக்கவசம் அணிய வேண்டிய அவசியமில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் போலீசாரை நோக்கி, நீங்கள் இலங்கையர் தானே, இங்கு எங்களுக்கென்று வரப்பிரசாதங்கள் உள்ளன, எனவே நாங்கள் நாட்டின் சாதாரண சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டியதன் அவசியமில்லை. இந்நிலையில் யாராக இருந்தாலும் சட்டம் அனைவருக்கும் சமம் எனவும் அவற்றை அனைவரும் பின்பற்றப்பட வேண்டியது அவசியம் எனவும் போலீசார் பிக்குவை அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் அந்த பிக்கு தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் பௌத்த மத குருக்களாக இருப்பவர்கள் அவ்வாறு இருக்க தேவையில்லை என்பது போலவே நடந்து கொண்டுள்ளார். நாட்டில் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்படுகின்ற சட்டங்கள் மக்களுக்கான பாதுகாப்பினை உறுதிப்படுத்தும் நோக்கிலே முன்வைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. சாதாரணமாகவே மோட்டார் சைக்கிள் பயணிப்பவர்கள் தலைக்கவசம் அணிவது கட்டாயம். இதனை ஒவ்வொரு சராசரி நபரும் அறிந்திருக்க வேண்டிய நிலையில் சமூகத்தில் மிகவும் மதிக்கத்தக்க ஒரு நிலையில் உள்ள ஒரு நபர் சரியாக புரிந்து கொள்ளாதிருப்பது உண்மையில் கவலை அளிக்கின்றது. இந்த பிக்குவின் இந்த செயற்பாடு தொடர்பான காணொலியை போலீசார் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளதுடன் நாட்டில் அனைவருக்கும் சட்டங்கள் சமநிலையிலே நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் பொது இடத்தில் ஒரு பௌத்த பிக்கு இவ்வாறு நடந்து கொள்வதென்பது ஏற்கத்தக்கது அல்ல. இது சமூகத்தில் அவர்களுக்கு இல் வழங்கப்படும் தனித்துவத்தை இல்லாது செய்கின்றது. அத்துடன் அது அரசாங்கம் வழங்கும் வரப்பிரசாதங்களை தவறான முறையில் பயன்படுத்துவதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் உள்ளது என்பது சந்தேகமே இல்லை. இந்த சம்பவம் மாத்திரமல்லாமல் பௌத்த பிக்குகளின் மோசமான நடத்தைகளுக்கு இன்னும் ஏராளமான சம்பவங்களை உதாரணமாக சொல்லலாம். அந்த வகையில் உண்மையில் மட்டக்களப்பு மங்களராமய விகாரையின் விகாராதிபதியான அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அரசு வங்கியொன்றில் மிக அடாவடியாக செயற்பட்டிருந்தமை தொடர்பான காணொலியொன்றும் வெளியாகி அதுவும் சர்ச்சையாக மாறியிருந்தது. இந்நிலையில் நாடளாவிய ரீதியில் அனைவரும் இது மாதிரியான செயற்பாடுகளுக்கு கடும் கண்டனங்களை எழுப்பி வருகின்றது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு நாட்டில் பிக்குமாரின் அடாவடித்தனம் அதிகரித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தில் இருபத்தைந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தென்னை பயிற்சிகை சபை அறிவித்துள்ளது. தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி இதனை தெரிவித்துள்ளார். தேங்காய் விலை அதிகரித்தல், தென்னை உற்பத்திகளின் வீழ்ச்சி உட்பட தென்னை பயிற்சிகையாளர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணம் தொடர்பாக நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதில் வடக்கின் முக்கோண வலயத்தில் பத்து லட்சம் மற்றும் ஏனைய பிரதேசங்களில் பதினைந்து லட்சம் தென்னங்கன்றுகளை நடுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.